வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது குடமிளகாயை பயன்படுத்தி எப்படி ஒரு சாப்பாடு செய்யலாம் என்று தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ.
தேவையான பொருட்கள்: குடமிளகாய், வெங்காயம், வெள்ளைப்பூடு, கோழி இறைச்சி, தண்ணி, கடுகு, சீரகம், எண்ணெய், கறித்தூள், கோதுமை மா, மஞ்சள் தூள், சீரகத்தூள், உப்பு. முதல்ல நாங்கள் வந்து மாவை அரைச்சி குழச்சி எடுத்துக்கொள்ளுவோம்.
மா அரைச்சி எடுத்துட்டோம். இப்ப தேவையான அளவு உப்பு, ஒரு தேக்கரண்டி உப்பும் போட்டு கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்து நல்லா தண்ணி விட்டு நல்லா கட்டி இல்லாம குழச்சி எடுத்துக்கொள்வோம். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் நான் எப்படி குழச்சி எடுக்கிறேன்னு.
இப்போ கொஞ்சம் மூடி சைட்டில் எடுத்து வச்சுக்கொள்ளுவோம்.
மாவை குழச்சி எடுத்து வச்சுட்டு குடமிளகாய், வெள்ளைப்பூடு, வெங்காயம் எல்லாத்தையும் துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ துப்புரவு செய்து எடுத்த ரெண்டு மூணு தண்ணியை நல்ல வடிவாக கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வெட்டி எடுத்துக்கொள்வோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும் நான் எப்படி வெட்டி எடுத்துக்கொள்றேன்னு. நாங்கள் இறைச்சி எப்படி நீள நீளமாக வெட்டி எடுத்தால் தான் குடமிளகாயோட நாங்கள் வதக்கிக்க இதுவும் அதே அளவுக்கு இருக்கும். ஆக நாங்கள் சின்னனா வெட்டினோம்னா எங்களுக்கு சின்னனா அவிஞ்சு வந்துடும். ஆனபடியாக நாங்கள் இவ்வளவு நீளமாக அப்படி வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். எல்லாத்தையும் நாங்கள் ரெடி பண்ணி எடுத்துட்டு இனி எப்படி செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. இப்போ அடுப்பை ஒன் பண்ணி சட்டியை ஹீட் பண்ண வச்சு கொள்ளுவோம்.
இப்ப சட்டி ஹீட் ஆகிட்டது. நான் எண்ணெய் விட்டு கொள்ள போறேன். எங்களுக்கு இறைச்சி, வெங்காயம், வெள்ளைப்பூடு எல்லாம் வதங்கக்கூடிய அளவு நான் எண்ணெய் விட்டுருக்கிறேன். உங்களுக்கு எண்ணெய் சூடாகட்டும். சூடாகிட்டது. நான் கடுகு போட்டுக்கொள்றேன். கடுகும் பொரிஞ்சு வரைக்க சீரகம் போட்டுக்கொள்றேன். எங்க கடுகு சீரகம் இப்படி பொரிஞ்சு வரைக்குள்ள நான் வெட்டி வச்சிருந்த வெள்ளைப்பூடை சேர்த்துக் கொள்ளுவோம். வெள்ளைப்பூடை இப்படி அரவாசி பதம் வதங்கி வரைக்குள்ள வெங்காயத்தை சேர்த்துக் கொள்ளுவோம். பாருங்க, வெங்காயமும் இப்படி அரவாசி பதம் வதங்கி வரைக்க நாங்கள் வெட்டி வச்சிருந்த கோழி இறைச்சியை சேர்த்துக் கொள்ளுவோம். இப்ப இந்த கோழி இறைச்சிக்குள்ள நாங்கள் வந்து உப்பு தூள் சேர்த்துக் கொள்ள போறோம். பாருங்க, பெரதட்டி ஒரு தேக்கரண்டி உப்பு சேர்த்துக் கொள்றேன். உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துக் கொள்ளலாம். அதே போல சீரகத்தூள், மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவேன்.
இப்படியே நாங்கள் மூடி விடுவோம். இந்த கோழி இறைச்சியில இருந்தே தண்ணி விட்டு எங்களுக்கு இந்த தண்ணி சேர்க்க தேவையில்லை, இந்த இறைச்சி தண்ணியிலேயே அவிஞ்சு கொள்ளும். மூடி அவிய விட்டுக் கொள்ளுவோம். இப்ப நாங்கள் திறந்து கிளறி விட்டுக் கொள்ளுவோம். நாங்கள் இந்த கோழி இறைச்சியிலிருந்து இவ்வளவு தண்ணி வந்திருக்கண்டு பாத்தீங்கன்னா இறைச்சியும் எங்களுக்கு முக்கா பதம் அப்படியே அவிஞ்சிட்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும், கலர் எல்லாம் மாறிட்டது. உங்களுக்கு இந்த தண்ணி வந்து எல்லாமே நல்லா வத்தி போகணும். அது மட்டும் நாங்கள் இதை மூடி வதக்கிக் கொள்ளுவோம். அப்பதான் எங்களுக்கு வந்து இறைச்சி வந்து கொஞ்சம் இன்னும் நல்லா அவியும். ஏற்கனவே பாத்தீங்கன்னா நல்லா அவிஞ்சிட்டு இப்படி வெட்டைக்கே பாத்தீங்கன்னா வெட்டுப்படுது பாருங்க. அப்படியே இந்த தண்ணி எங்களுக்கு வத்தணும். அப்பதான் உங்களுக்கு குடமிளகாய் எல்லாம் சேர்த்திக்க நல்லா இருக்கும். அப்படியே மூடி விட்டுக் கொள்ளுவோம். இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு எல்லாம் நல்லா வத்தி கொண்டு வந்து உங்களுக்கு நல்லா ரோஸ்டா வந்துட்டுது பாருங்க. இப்படி வரையக்குள்ள நாங்கள் என்ன செய்யணும்னா கறித்தூளை சேர்த்துக் கொள்ளுவோம். பாருங்க, நான் ஒன்றே காத்தி கிரண்டி அப்படி கறித்தூள் சேர்த்துக் கொள்றேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவோம். அடுப்பை வந்து நான் நல்ல லோவில் வச்சுக்கொள்ளணும். ஏன்னா ஒரு தூள் வந்து எரிஞ்சு போயிடும். ஆனபடியே நல்ல லோவில் வச்சுக்கொள்ளணும். பாருங்க, நல்லா ரோஸ்ட் ஆகி ரெடி ஆகிட்டது பாருங்க. இப்படி ரெடியாகி வரைக்கும் நாங்கள் எடுத்து வச்சிருந்த குடமிளகாயை சேர்த்துக் கொள்ளணும். பாருங்க, அடுப்பை வந்து நல்ல லோவில் வச்சுக்கொண்டு நாங்கள் இந்த குடமிளகாயை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக் கொள்ளணும். அப்ப எங்களுக்கு இந்த குடமிளகாயிலிருந்து கொஞ்சம் தண்ணி விடும். அப்ப அந்த தண்ணியில வந்து இந்த தூள் வந்து எரியாது, கருகி போகாத போட்டு விட்டு நல்லா கிளறி விட்டுக் கொள்ளணும். கிளறி விட்டு அதோட நாங்கள் எடுத்து வச்சிருந்த கொத்தமல்லி இலை இருக்குதானே, இதையும் இதுக்கு சேர்த்துக் கொள்ளுவோம். சேர்த்து நாங்கள் இப்படியே மூடி விட்டுக் கொள்ளுவோம். இப்ப நாங்கள் நல்லா கலந்து விட்டுக் கொள்வோம். எங்களுக்கு கறி வந்து இப்ப ரெடி ஆகிட்டு பாருங்க. எங்களுக்கு குடமிளகாய் எல்லாம் அரை அவியல் அப்படி அவிஞ்சிருக்கு. எங்களுக்கு நல்லா அவியணும் வந்து இல்லை. ஆனபடியா நாங்கள் இப்ப அடுப்பை ஓஃப் பண்ணி கொள்ளுவோம்.
இந்த மாவை திறந்து பார்த்தோம்னா எங்களுக்கு நல்லா சொப்டா வந்துட்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. இப்படி கமத்தி பார்க்க நல்லா சொப்டா இருக்கு. இப்ப நாங்க இதுல ஒரு சின்னதா ஒரு உருண்டை எடுத்துக்கொள்ளுவோம். எடுத்து நாங்கள் இதை வச்சு தட்டி எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க, நல்ல மெல்லிசா நாங்கள் தட்டி எடுத்துட்டோம். இதை அப்படியே நாங்கள் இனி அடுப்புல போட்டு சுட்டு எடுத்துக்கொள்வோம்.
இதே மாதிரி நாங்கள் எல்லா ரொட்டியையும் சுட்டெடுத்துக் கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் குடமிளகாய் கோழி இறைச்சி பயன்படுத்தி செய்த கறி இருக்கு, அதோட ரொட்டி இருக்கு. நாங்கள் நடுவில் வச்சு சுத்தி எடுத்துக்கொள்ளலாம். இந்த வீடியோல பார்க்கவே தெரியும் நான் எப்படி செய்து எடுத்துக்கொள்றேன்னு. குடமிளகாயை சாப்பிட்றதால ஏற்படுற நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குடமிளகாயில அதிக அளவு விட்டமின் சி இருக்கு. இது நோய் எதிர்ப்பு சக்தியை தடுக்கும் தன்மை கொண்டது விட்டமின் சி. கொழுப்பு குறைஞ்சது, கலோரி வந்து குறைந்த அளவுல இருக்கிறது தான் இந்த குடமிளகாய். இதை சாப்பாட்டுல சேர்த்து கொண்டு வந்தோம்னா உடல் எடை குறையும், அதோடு கொலஸ்ட்ரால் அளவும் இல்லாம போகும், கண் பார்வையை அதிகரிக்க செய்யும், புற்றுநோய் செல்ஸ்களை அழிக்கிற தன்மை இருக்குது. அதோடு நோய் எதிர்ப்பு சக்தியையும் உயர்த்தும். இதுல வந்து நோய் எங்களோட உடம்புல இருந்து எங்களை நோயில இருந்து பாதுகாக்கிறதுக்கும் இந்த குடமிளகாய் உதவும். இந்த குடமிளகாயில மெக்னீசியம், விட்டமின் பி சிக்ஸ் எல்லாம் அதிக அளவு இருக்குது. இது மன அமைதி, உடல் சூட்டை குறைக்கிற தன்மை, மலச்சிக்கல் இருக்கிறவர்கள் எல்லாம் இந்த குடமிளகாயை சேர்த்து கொண்டு வந்தா அதெல்லாம் இந்த ஜீரண சக்தியை தூண்டி மிகவும் இலகுவாகவே எங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் இந்த குடமிளகாய். சாப் குடமிளகாய் சாப்பிட விருப்பம் இல்லாதவர்கள் எல்லாம் இப்படி செய்து கூட கொடுத்தா சின்னாக்கள் எல்லாம் கூட விரும்பி சாப்பிடுவார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.